Thar Roxx. இது நம்ம வந்து குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம் அப்படின்ட்டு ஐவகை நிலங்களையும் ஓட்டியாச்சு. தமிழ்நாட்டில் ஓட்டியாச்சு, மகாராஷ்டிராவில் ஓட்டியாச்சு, ஆந்திராவில் ஓட்டியாச்சு, இது மாதிரி பல மாநிலங்களில் ஓட்டியாச்சு. ஸோ நாமே திரும்ப இந்த வண்டியை ஓட்டி இது எப்படி இருக்குன்னு சொல்கிறத விடவும் ஒரு புதிய கோணத்தில் ஒருத்தங்க சொன்னால் நல்லா இருக்கும்னு பட்டது. நம்மளோட நீண்ட நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க ஒருத்தங்க இருக்காங்க, நிவேதா, ஒரு கார்களின் ஆர்வலர். ஆனால் பார்த்தா அப்படி காட்டிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு வெள்ளந்தியா பேசுவாங்க, அதை நம்பிடாதீங்க. நிவேதா வாங்க. நீ
வணக்கம் சார். இந்த காரை தான் ஓட்ட கூப்பிடுறீங்கன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா யோசிச்சிருக்கவே மாட்டேன் சார், டக்குன்னு வந்திருப்பேன் சார். திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வாழ்வு வந்த மாதிரி ஒரு நாள் ஆபீஸ்ல வெட்டியா உட்காந்துட்டு இருந்த என்ன ஒரு புது கார் வந்திருக்கு ஓட்டி பாக்குறியான்னு கேட்டாங்க. நம்மளும் ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துருக்கோம், இப்படியே உட்காந்துருந்தா நம்ம வெட்டியா தான் இருக்கோம்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சரின்னு வந்தேன். வெளியே வந்து பார்த்தா இந்த கார் நிக்குது. ரொம்ப நாளா எனக்கு இந்த காரை ஓட்டி பார்க்கணும்னு ஆசைங்க. சரி இதுதான் சான்ஸ்ன்னு உள்ள ஏறி உக்காந்துட்டேன். பாக்கதாங்க இந்த காரு ஹல்க்கு ஹீமேன் மாதிரி பெருசா இருக்கு. உள்ள போய் உட்காந்து ஸ்டியரிங்க புடிச்சா பொட்டாட்ட போகுது. அடுத்தது என்னன்னு பார்த்தா இந்த காரை சுத்தி ரேடாரு முன்ன பின்ன சைட்லன்னு எல்லா பக்கமும் கேமரா இருக்குதுங்க. நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கும் போது யாராவது குறுக்க புந்தாலும் கூட நம்ம கவலைப்பட வேண்டாம், அதுவா நம்மள அலர்ட் பண்ணும். அலர்ட் பண்ணியும் நம்ம அலர்ட் ஆகலைன்னா அதுவே பிரேக்கை போட்டு நிறுத்திருங்க. அதனால நம்ம கையில கார் இருக்குங்கிறத விட காரு நம்மள ரொம்ப பத்திரமா பாத்துக்குதுன்னே சொல்லலாம். மூணாவதுங்க, மழை பெய்யுது, குண்டுங்குழியா இருக்கு ரோடு அப்படின்லாம் எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா காரை பாத்தீங்கன்னாலே தெரியும், முல்தானி மெட்டி போட்ட மாதிரி அப்படியே அங்கங்க சேறு சகதியுமா இருக்கு. ஆமாங்க, இந்த காரு காடு, மலை, மேடு, பள்ளம், சேறு சகதி எதா இருந்தாலும் ஸ்மூத்தா கொண்டு போயிரும். சொல்ல போனா இந்த காருக்கு ஸ்மூத்தான ரோடை விட கரடு முரடான பாதை ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாங்க. அடுத்ததாங்க, கார்ல போய்கிட்டு இருப்போம், பாட்டு கேட்கணும்னு தோணும். ஆனா டெய்லியும் நம்மளுக்கு ஒரே மைண்ட் செட் இருக்காது. ஒரு நாள் நல்லா ஹாப்பியா கேட்கணும்னு நினைப்போம், ஒரு நாள் ஒரு பார்ட்டி மோட்ல கேட்கணும்னு நினைப்போம். அதுக்கு நம்ம வேற எங்கேயும்லாம் போக வேண்டாம், இந்த கார்லயே அதுக்கான ஆப்ஷனும் இருக்குங்க. நம்ம மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேஜ், பார்ட்டி, ரெட்ரேட் அப்படிங்கிற மோட மாத்தி இந்த பாட்டுல நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு, சோகமா இருந்தா சந்தோஷமா கேட்கலாம், சந்தோஷமா இருந்தா சோகமா கேட்கலாம். நமக்கு எப்படி கேட்கணும்னு தோணுதோ அதுக்கேத்த மாதிரி மாத்தி கேட்கலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹல்கு, ஹீமேன் அப்படிங்கிற மாதிரி தானே நான் சொன்னேன். ஆனா உள்ள போய் நம்ம உட்காந்தோன்னா இந்த காரை பாக்குறதுக்கும் உள்ள உட்கார்ந்துருக்கிறதுக்கும் சுத்தமா சம்மந்தம் இருக்காதுங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஃபீல்னு சொல்லிக்கலாங்க. இந்த காரு எல்லா விதத்துலயும் சூப்பரா இருக்குன்னு குளோபல் என்கேப்ல அஞ்சு ஸ்டார் கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
நிவேதா சொல்லுங்க, காலையிலேருந்து இந்த வண்டியை ஓட்டுனீங்க, எப்படி இருக்கு?
மணிக்கணக்கா அதை பத்தி தானே சார் பேசிக்கிட்டு இருந்தேன், திரும்பவும் முதல்ல இருந்தா.